அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எவ்வளவோ சம்பாதிக்கிறோம். பணம் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கும் பணம் பத்த மாட்டேங்குது, லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கும் பணம் பத்த மாட்டேங்குது. ஏன்னா நம்ம அந்த மகாலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பணத்தை நம்ம மதிக்கிறது இல்லை. அதுதான் உண்மை. பணத்தை யாரெல்லாம் மதிக்கிறாங்களோ, அந்த பணத்தை யாரெல்லாம் பத்திரமா வச்சுருக்காங்களோ அவங்கக்கிட்ட பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா பாருங்க, ஏன் அவன் ரொம்ப கஞ்சன், ஒரு ரூபா செலவு பண்ண மாட்டான். ஏய் இவன் அள்ளி அள்ளி கொடுப்பான்டா, அள்ளி அள்ளி கொடுத்தா அள்ளி அள்ளி போயிடும். இவன் ஒரு ரூபா செலவு பண்ண மாட்டான், சேர்த்து சேர்த்து வைப்பான், சேமிப்பு இருக்கும். எப்பவுமே அந்த நம்ம இருக்கோம், நம்மளை யாராவது பொக்கிஷமாக பார்த்துக்கிட்டா நமக்கு ரொம்ப பிடிக்குமா? எப்படியோ போன தெருவில் தண்ணி தெளிச்சு விட்டா நம்மளுக்கு பிடிக்குமா? ஏய் என் வீட்டில் என்னை கண்டுக்கிறதே இல்லைப்பா, நான் எங்கே போனால் என்ன அவங்களுக்கு என்ன சொல்லுவோமா இல்லையா? ஏய் எங்கள் வீட்டில் நான் 6 மணிக்கு போகலன்னா என் புள்ள சாப்பிட மாட்டேன், என் பையன் சாப்பிட மாட்டேன், என் புருஷன் சாப்பிட மாட்டேன், என்னை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அப்போ எதிர்பார்க்கிறவங்களுக்கு தான் மரியாதை. அப்போ இந்த பணம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா யார் பொக்கிஷமாக பார்த்துக்கிறாங்களோ அவங்ககிட்ட தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், பணத்தை பொக்கிஷமாக பார்த்துக்கிறது இல்லைங்கிறதா உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ காலகட்டத்தில் எல்லாத்துக்கும் ஜிபே ஆயிடுச்சு. தயவு செஞ்சு பணத்தை உங்கள் கையினால் எடுத்து நீங்கள் செலவு பண்ணுங்கள். அப்போ தான் அந்த பணத்துக்கும் நமக்கும் உள்ள ஒரு ஈர்ப்பு வந்து நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம 10 ரூபாயா இருந்தாலும் என்ன பண்ணுறோங்க, ஜிபே பண்ணிவிட்டு போயிடுறோம். அக்கௌண்ட்டுக்கு பணம் வர்றதும் தெரியறதில்ல, பணம் போகிறதும் தெரியறதில்ல. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சம்பளம் வந்துருச்சா இல்லை ஒரு பணம் வந்துருச்சா, மொத்தமாக அந்த பணத்தை ஏடிஎம்மில் போய் எடுத்து நம்ம வீட்டில் கொண்டு வந்து அந்த மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய அந்த பணத்தை 2 வெத்தலை பாக்கு, ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வச்சு கொண்டு போய் அந்த பணத்தை பீரோவில் வச்சு ஒரு நாள் வச்சுருந்துட்டு அடுத்த நாள் நீங்கள் என்ன செலவு வேணாலும் பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு நம்மளுக்கு வந்து அந்த பணத்தினுடைய அந்த ஈர்ப்பு சக்தி நம்மளுக்குள்ள வேவ்ஸ், அதாவது அலை தான் நம்மளுடைய பிரபஞ்சமே ஒரு பேர் அலையில தான் இயங்கிட்டு இருக்கு. அந்த பேரலையானது நம்மளுக்கு அந்த ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும். அப்போ அந்த பணங்கிறது நமக்கு அதிகமாக வரவு ஆகும். நான் என்னதான் சம்பாரிச்சாலும் போயிட்டே இருக்குது அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளுக்கு அந்த பணம் சேமிப்பை கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து ஒரு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வச்சு அந்த மகாலட்சுமியை பீரோவில் வச்சு ஒரு நாள் வச்சுருந்துட்டு அடுத்த நாள் எடுத்து நீங்கள் செலவு பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது ஒரு வற்றாய் இருப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.